நீங்க யார்?
யாரு நானா இருந்தா ஏத்துக்குவேன்.
நீங்க நீ யார் முதல்ல நான் கேக்குறேன்.
ஏ நீ யாருமா?
கேன பையில, கிறுக்கு பையில, மொல்ல மாதிரி பையில, முடிஞ்ச பையில, நாதார் பையில, ஒண்டா பையில,
ஏ லூசு பிள்ளை, ஏ துப்பு பிள்ளை, முட்டா பிள்ளை, ஏ முடிஞ்சவங்க பிள்ளை, யாரு? எதுக்கு வந்த? ஏன் வந்த? எப்படி வந்த? யார கேட்டு வந்த?
நீ யாரு முதல்ல? நீ எதுக்கு இங்க வந்தா தேவையில்லாம பேசிருக்கிற?
யாரெல்லாம் யார்? நான் எல்லாம் வர்றதுக்கு யாரும் கேட்க வேண்டியதில்லை.
யாரு நீ?
என் மாட்டுக்கு வருவேன், என் மாட்டுக்கு போவேன்.
எங்கே வா, என்ன பண்ணிக்க, எதுக்கு வந்து ஏன் மேல இடிச்ச?
அப்புறம் நீ எங்க போய், நீ எதுக்கு வந்து என் மேல வந்து இடிச்ச?
நான் இடிச்சா நீ இடிச்சு விடுவியா? நீ அவ பேர் ஆளா?
அப்புறம் நான் அடிச்சா நீ எவ்வளவு பெரிய ஆளா?
ஏய் பெருமாள், என்ன பேசிருக்கிற?
ஏய் ஏய் என்ன பேசுற?
தேவையில்லாம பேசிருக்கிற.
தேவையில்லாம பேச வைக்காத.
அட்டு சாப்பாடு ஓட்டுருவேன், போட்டு போட்டு மனப்பாசனத்து போயிருவேன்.
உடச்சு ஊத்தாப்பு போட்டுருவேன், தட்டி ரொட்டி போட்டுருவேன்.
குத்துற குத்துற அடுப்பு தேய்ச்சி பாத்துக்க.
நான் கொடைக்கு வந்து என்னன்னு கேட்டா ஏன் குட்டின்னு சொல்லி போடுவேன்.
சரிதா போய்யா.
கரெக்டா போமா?
உன்னை வந்தாங்களா?
உங்ககிட்ட நான் வந்தேனா என்ன போயாங்கிற?
அப்புறம் போமாங்கிற ஒன்றை தான் காரணம் தான் இருக்கும்.
உங்ககிட்ட வந்துட்டு எப்படி குழு குழு தாண்டி இருக்க?
உன்னை வாவான்னு கூப்பிட்டாங்களா?
உன்னை வாவான்னு வர சொன்னாங்களா?
நீ ஏன் ஒரு ஆளா?
நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா? ஏய் நீ எனக்கு ஒரு ஆளா?
ஏய் நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா?
ஏய் நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா? நீ ஒரு ஆளா?
என்ன கைய மாறி
ஆயிரத்துல ஒண்ணு, ஆயிரத்துல ஒண்ணு,
என்ன நீ எனக்கு ஐயாயிரத்துல ஒண்ணு அதை தெரிஞ்சுக்க.
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ உலகம் மறந்து.
ஆ உன் குறைய பாரு, மூத்திர பிடிச்ச கண்ணு குட்டி ஆட்டம்.
இங்க என்ன வாழுது?
அங்க இருந்து வந்துட்டு என்னைய மாதிரி விட்டு பொட்டி மாறுன்ட்டு.
இங்க அம்மா முகரைய பாருங்க, மூவஞ்சு பதினஞ்சு மாதிரி.
அம்மா விட்டு முகரைய பார்க்காத, அம்மா விட்டு பாவனைய பாரு.
அம்மா தலைய பாருங்க, சப்பி போட்ட பணங்கொட்டை மாதிரி.
ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
தலைய பாருங்க, பஸ் ஸ்டாண்டு கிறுக்கு மாதிரி.
எல்லாரும் சொல்லுங்க, நான் கிறுக்கிமா இருக்கேனா இல்ல இப்ப இங்க இருக்க மாதிரி இருக்கானா?
இங்க பாருங்க, நானா கிறுக்க மாதிரி இருக்கிறேன்.
ஆ அப்புறம் யாரு?
முகத்தை பாருங்க, ஈஸ்வர கோயில் எண்ணெய் சட்டி மாதிரி.
ஏய் உனக்கு மரியாதை அவ்வளவுதான். இதுக்கு மேல பேசி வச்சுக்க, உன்னை வச்சு அப்படியே அடிச்சு ஆப்பாயில் ஓட்டு பாத்துக்க.
உனக்கு மரியாதை இல்ல. ஏ ரொம்ப அதான் உடச்சு ஊத்தாப்ப போட்டு முன்ன.
ரெண்டு கல் இருந்தா போதும், ஒண்ணுமே இல்லாம உள்ள அமுச்சுட்டு போயிருவேன்.
ஆறு ஆறு கோப்பு.
இதுக்கு மேல வேற ஆள் வச்சுக்க. போப்பா, பெரிய சட்டம் பேசுற சட்டம்.
ஏ நீ எல்லாம் என் சர்வீஸ் வயசு கிடையாது.
ஏய் அப்ப நீங்க எனக்கு சித்தப்பா வேணுமா?
நான் கொம்மாளவே பார்த்தவன். சித்தப்பந்த ஆனா கட்டல ஏறினா சின்னாயிட்டு கூட பார்க்க மாட்டேன்.
மான கட்ட போயில.
யார் மானம் கட்டாதான் மழை பெய்யு.
நீங்க யார் முத?
நீ யாரு மொத?
நான் பொம்பளை பிள்ளை.
நான் ஆம்பளை பையன்.
எங்க இருந்து வர்றீங்க?
நீ எங்க இருந்து வர்ற?
நான் உள்ள இருந்து வரேன்.
நானும் உள்ள இருந்து தான் வர்றேன்.
உள்ள
எல்லாம் உள்ள இருந்து தான் வர்றாங்க. பின்ன ஆகாயத்தை துப்புடு.
ஏய்
நீ என்ன கை பேச்சு பேச்சிருக்க சுருட்டி பிடிச்சுக்கிற?
எங்க?
எல்லாம் உள்ள இருந்து தான் வந்தாங்க.
ஆ இந்த ஆக்ஷன்லாம் இங்க பண்ணி வச்சுக்க.
இப்ப கேட்டதுக்கு அப்புறம் பதில் சொல்ல மாட்டேன். எல்லாம் அக்கிறதுக்கு இல்லை. நானே ஒண்ணு கிடைக்கிறதுக்கு ஒரு மணி.
ஆஞ்சு ஆஞ்சு போடு, ஆஞ்சு மேஞ்சு போடு.
ஆனா ஐயோ கோண மாட்டேன், கொஞ்சம் பொரியா. நானே ஒண்ணு கிடைக்கிறதுக்கு ஒரு மணி நேரமா வெளியே எழுதிக்கிட்டு கிடக்குற. அக்குதான் அதெல்லாம் எங்கிட்டாலும் இந்த சுப்ரா இந்த சுப்ரா மாதிரி இருக்கு பாரு, அந்த ஆளுகளை பாரு. நம்ம கிட்ட அந்த அளவுக்கு கிடைக்காதுங்கிறாங்க. ஐயோ நானே எவ்வளவு தூரம் இந்த வெயில் கத்துட்டு நீ வேற விவரம் தெரியாம அத்து விடுவோம் கோர்த்து விடுவோம்னு. இங்க பாரும்மா, நான் பிரச்சனை கூடிய ஆளு கிடையாதுமா. இங்க பாரு, நான் வம்புக்கு போக மாட்டேன்.
நான் இன்னைக்கு சண்டையே போட வரமாட்டேன்.
நான் தண்டி சண்டைங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்காது.
நான் ஆ
ஆனா சிக்கிச்சு முந்தன இந்த கறி கணேசன் ஏதாவது பேசியிருந்தா மூஞ்சி மூஞ்சி மாமரம் ஏதோ ஒரு நேரம் நல்ல நேரம் தப்பிச்சுக்கிட்டு அதற்கிட்ட எங்க நீயும் தான் நம்ம ஆளுங்கிற ஊரே அலையிற.
விடியா, இல்லை நம்ம ஆளுங்க தானே. இன்னைக்கெல்லாம் நாளைக்கு சேர்ந்துக்க மாட்டோமா? ஆ ஏய், நான் சொன்னது ஒரு சங்கத்துல பத்தி தானே.
அட நானும் அதான் அட நானும் தான் நான் அப்படின்னு சொன்னா, அட நான் அப்படின்னு சொன்னா, நீதான் நம்மால் சொன்ன.
நம்ம ஆளு அவனை சேர்த்துக்கிட்டா இருக்கிறேன், நீ என்ன சேர்த்துட்டு இருக்கிறியா? ஆளுங்க பாரு, நம்மளாம் ஒரு ஊரா இருக்கிறோம், ஒண்ணு ஒண்ணா பொழைக்கிறோம்னு சொல்ல வந்தேன். நம்ம வேலை தானே அப்படின்னா
சொன்னா கேட்க இல்ல, சொன்ன சொன்னா கேட்கணும்ல அப்படின்னா இப்படி யாரு என் சர்வீஸுக்கெல்லாம் நான் எதுவுமே கேட்கக்கூடாது.
நீ முத கேட்கறியா? நீ முத எங்க பேச்சு கேட்கறியா? ஆ
ஊரு தான் நான் சொல்றதை கேட்கணும்.
சரி
என் சர்வீஸுக்கு நான் என்ன சொல்றேன்னா அதுதான் ஊரு கேட்கணும்.
சரிங்க பாபா, நாங்க கேட்கறோம் பாபா, கேட்கறோம்.
ஆஹ் அப்படி சொல்றீங்க சிங்க குட்டி.
ஆ
பாபா சற்று முன்பாக ஊரார் வையாபுரி அவர்களும் ஊர் கொத்துக்காரர் கருப்பசாமி அவர்கள் எங்கள் நாடக கலைஞர்களை அனைத்து பேர்களை பாராட்டி இருநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கின்றார்கள்.
காசை காசை காட்டு.
அதான் சோப்புல இருக்குது.
எதுக்கு நீங்க அவர்கிட்ட கொடுக்குறீங்க? நாடக காசு கொடுக்கணும், இங்கே தான் கொடுக்கணும்.
உள்ள அட உள்ள இருக்குது வேணா கை விட்டு எடுத்துக்க.
கொட்டாய் பின்னாடி போய் கொடுப்பா, நான் கேட்கறேன். எதுக்கு? சரி சரி சரி, அங்கே ஈரமா இருக்கும்.
ஊராரம் ஊரார் வையாபுரி அவர்களுக்கு கருப்பசாமி அவர்களுக்கு கலை கலைக்குழுவின் சார்பிலே கலைஞர்களின் சார்பிலே மனமாற வாழ்த்துகிறோம். அன்பு வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
இந்த இடத்துல பாருமா, பிரச்சனைக்கு வரலாமா?
ஆ
ஏன்னா நாடகம் வேற, பெரிய நாடகம், நம்ம சாதி நாடகத்தை வச்சு விட்டாங்க.
வாங்கிக்க வாங்கிக்க.
பலாமரத்தப்பட்டியை சேர்ந்த பெரிய வீடு செந்தில் அவர்கள் எங்கள் இருவருக்கும் ஐம்பது ரூபாய் கொடுத்து இருநூத்தி ஐம்பது ரூபா இருக்குதுமா மொத்தமா. இல்ல
நீ வாங்கி வாங்கி நீ வச்சுக்கிறது எனக்கு ஒன்றும் பிடிச்சிக்கல.
அதெல்லாம் செலவு போக மிச்சம் வாங்கிக்க, நீ யாரு வேணாங்கிறா.
ஆ
இப்படி வரைக்கும் நாங்கள் சிலைய செலவு பண்ணுவோம். நம்ம பாரு, நம்ம பசங்களாம் இருக்கிறானுங்க, அப்புறம் அவங்க ஜாலியெல்லாம் முடிக்கணுமா இல்லையா? எனக்கு சம்பளம் போதும் முடிக்கிறா சார். நீங்க தான் லோ லோ லோன்னு அலைவீங்க. அன்பளி பெண்ணாச்சு அன்பளி பெண்ணாச்சு. நான் இந்த இப்பவே இந்த இப்பவே கூட வச்சுக்க, இப் இப்பவே கூட வச்சுக்க.
ஏய், நீ எல்லாம் வந்து
ஆனா உள்ள விட்டுட்டு வெளியே எடுக்க முடியல.
நல்ல ரோசக்காரா காசை கொடுத்துரு.
இல்லம்மா, உள்ள உடம்பாவது விட்டுட்டு வெளியே வர மாட்டேங்குது.
வந்தா அதிகம் தான் ஏத்த உனக்கு.
யாரு?
ஆ
அதனால பெரிய வீடு அலமரத்தப்பட்ட செந்தில் அவர்களுக்கு கலை குழுவின் சார்பிலே மனமாற உள்ளமாற வாழ்த்து செல்கிறோம் கலைப்பணிக்கு.
ஆ
பாப்பா நாடகம் பெரிய நாடகம், நமக்கு என்ன பேக்ரவுண்ட் வேற இருக்குது.
ஆ என்ன
ஆமா, அப்புறம் எல்லா வேலையும் இருக்கட்டுமா இல்லையா?
இங்க பாரு, என்ன நீ வர வர இங்கிலீஷ்ல பேசுற மேடையில?
இங்கிலீஷா நாங்கெல்லாம் பாசியா கன்னடம் பேசுவோம், தெலுங்கு பேசுவோம், உருது பேசுவோம், தமிழ் பேசுவோம், மலையாளம் பேசுவோம்.
ஆ நீ என்னத்தையே பேசு.
ஏ முகா ஏ முகா எல்லி வைக்கு வந்த
ஆ அப்புறம் எனக்கு தெரியாது, அப்புறம் பேசாதீங்க.
வா, நம்ம எட்டு பேர் மணி வைக்கு வருவோம்.
நான் வரல, நீ தான் சேர்த்து அலையிறீ, அவளை கூட்டிட்டு போ.
வரமாட்டான். ஐயோ ஐயோ, ஏ ஜன்னுடுகா, ஏ உடுகா, ஏ உடுகா, ஏ ஜன்னுடுகா, ஓ எசனேனோ, ஓ எசனேனோ மெங்கிடிக்காய்.
வாயத்தோடு புடுங்கினா மானத்தை வாங்கிட்டு போயிருவேன். என்ன
இது வந்து மலையாளம். சரி, இப்படி எல்லாம் நிறைய இருக்குமா? ஆடிப்பாட விளையாட வந்திருக்கேன்.
ஆடி பாடலாமே, ஆடலாமே.
ஆடிப்பாடி விளையாடுமா? ஆஹ் ஆடிப்பாடி விளையாடும் போது போட்டி இருக்கணும், ஆனா பொறாமை இருக்கக்கூடாது.
ஆ ம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் பொறா விட மாட்டேன்.
ஆட்டம் இருக்கணும். அதான் சொல்றேன், போட்டி இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது. ஆட்டம் இருக்கணும், ஆனா நாட்டம் இருக்கப்படாது. அப்படியா இல்லையா செல்வம்? என்ன ஆடுனாலும் பாடுனாலும் அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கணும். அடி கொஞ்சம் வயசு குமாரி புள்ள உனக்கு கொஞ்சம் கோடா தும்பியில்,
போல உனக்கு கொஞ்சம் இருக்கமில்லை.
கொஞ்சம் வயசு குமாரி புள்ள உனக்கு கொஞ்சம் கோடா தும்பியில்,
நீங்க நானும் ஒண்ணு சேர்ந்து தங்கம் ஓடி போவோம் ஊருக்குள்ள.
நீ நானு ஒண்ணு ஜாதி தங்கா ஓடி போ.
நீ நானு ஒண்ணு சேர்ந்து நம்ம ஓடி போவோம் ஊருக்குள்ள. ஓடு
என்னவா ஏ எவ்வளவா இருக்குது?
இந்த ஆளு காலை சம்பளம் எவ்வளோ?
இல்ல பத்தாவதுக்கு நீ தர்றியா?
ஏய், என்ன அப்படியே உடம்பு அழிக்காம ஆடுற?
ஏய் பத்தாவதுக்கு நீ தர்றியா? ஏய் பத்தாவதுக்கு நீ தர்றியா?
உன் நாடகத்துக்கு நான் என்ன ஊசி போட்டு வந்திருக்கேன்.
அடிசால நல்லா கலந்து வாடி தங்க
சரநல்ல கலந்து வாடி குட்டி சந்த பேச வடி போடா. ஏய் ஏய் தா ஏ
சல நல்ல கலந்து வாடி தங்க சட்ட பேட்ட தட்டி வாடி
சரநல்ல கலந்து வாடி குட்டி சந்த பேச தாண்டி வாடி.
ஓட நல்ல கலந்து வாடி தங்க ஓடி போவா ரெண்டு பேரும்.
நம்ம ஓடி போவோம் ஊருக்குள்ள.
ஓட நல்ல கலந்து வாடி தங்க ஓடி போ.
போடா. ஏ ஏ ஏ தா தா ஏ தா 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 தா.
அத்திரியே அஞ்சு வண்டி தங்க அதுல திரும்பி குட்டு வண்டி
அதுக்குள்ள அஞ்சு வண்டி ரோஜா அதுல வாரு கூட்டு வண்டி.
வண்டி உள்ள ஏத்தி உன்னை குத்து வேண்டி டப்பாங்கு.
ஆய் கூட்டு வண்டி உள்ள இருந்து குட்டி குத்து வண்டி டப்பாங்குது. போடா போடே தா ஏய்
சின்ன சின்ன
நிஜாவில குட்டி சேர்த்து வச்சேன் சிக்கனா போட்டு.
சின்ன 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 போட்டு வாங்கி வச்சேன்.
சின்ன சின்ன சீதா
சின்ன சின்ன நிஜாவில குட்டி சிக்கனா போட்டு வாங்கி வச்சேன்.
சின்ன புள்ள
போடா சேர்த்து சேதா சேரலைய குட்டி செத்த பொருள தீர ஓடே தா ஏய் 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 ஏய்
அட என்னமா
அடி என்னமோ
என்னையா
அடியாத்துக்குள்ள ஊத்து போட்டு அழகாக தண்ணீர் மோத
அதுக்குள்ள ஊத்து போட்டு அசையாக தண்ணி வந்து அடி அசையாக தண்ணி வந்து
ஆசையாக தண்ணி கையிலே சொன்ன கோயிலே அள்ளிட குயிலே
கண்ணாடி கண்ணாடி
தா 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 ஏ போதா ஏத்து தா தா ஏ போடே. நகரத்தையில ஏத்திருத்தப்பட்டு கூட கனகத்தை ஏசிருந்தா மட்டும் கூட பிடிச்ச மொழி ஏசிருந்தா மட்டும் கூட உடம்பெல்லாம் எனக்கு உடம்பெல்லாம் திருந்தோடி ஏசிருந்தா மட்டும் கூட
உருட்டி முடிச்ச புள்ளி அதிர்ந்தா விட கூட உடுது வரை
ஏசிருந்தா மட்டும் கூட கலக்குதா போடா போடா
ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா ஒத்த கீழே போற வேலை நீ வப்பியா.
வேலூர் சந்தையில கொத்தியா வெள்ளியில வாங்கி வந்தேன் நீ வப்பியா.
போடா போடே. அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, அடி ஒத்தையில போறவள நீ வந்தியா.
வேலூர் சந்தையிலே முக்குத்தியா வெள்ளியால வாங்கி வந்த நீ வப்பியா.
அது மேல மேல ஆத்தாத்தி குருவி என மேல
ஆலே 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 பலவேலு ஆத்தாத்தி.
ஓடு தா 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 ஓடு தா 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 ஏய் ஏய் ஆ ஆ ஏய்.
கடையாணி மாதிரமா விரலோர மஞ்ச கல்லு
கல்யாணி மதுரமா விரலார பச்சை கல்லு
அடி ஒத்தி வீடு பிச்சு போவாய்.
அது உச்சி வீடு பிச்சு போவோம்.
எனக்கு விடிஞ்சாலே உன்னை விட போறதில்லை,
ஜெயஸ்ரீ ஒன்னிய விடிஞ்சாலும் ஒன்ன விட போறதில்லை,
உன்னை விடவே போறதில்லை.
ஒன்னு விட போறதில்லை போறதில்லை போறதில்லை,
பெட்டிக்காரருக்கு அருமையான குரலியா.
பொட்டிக்காருக்கு மொத்தம் ஆப்பன் கொடுக்கும், காதவே அடைக்குது.
ஆமா, நம் நம்ம கூட அது அவருக்கு பெரிய சரீரமா இருக்குது.
நீ பொட்டிக்காருக்கு ஏத்துன மாதிரி மிருதங்காருக்கு ஏற்றி வைக்கணும், வைக்க கூடாது, வைக்கணுமா வைக்க கூடாது.
உணனா விட நான் வைக்கணுங்க, வைக்க மாட்டேன். உணரா விடவே போறதில்லை.
ஒன்னு விடவே போறதில்லை.
ஒத்தையில பாருங்க அந்த மக பொழுத
போறே ஒத்தையில மாறி அடிய அத்த மகன் உள்ள
உன்னை போட்டா தானே ஆட்டம் வரு எனக்கு,
போற
உன்னை போட்டா தானே ஆட்டம் வரு. அது யார் கோத கணக்கு பாக்குறேன்.
ஒழுகா
நாட்டை போட்டா தானே ஆட்டம் வரு எனக்கு.
எனக்கு உன்னை போட்டதானே ஆண்டவர் எனக்கு, உன்னை போட்டதானே ஆண்டவர் எனக்கு. ஓடு ஓடு தா ஏய் தா ஏய் தா ஏய்.
அடி மதுரை ரோட்டுக்கு மேற்க நல்ல மைதானம் உள்ளதா தோக்கா.
அது மதுரை ரோட்டுக்கு மேற்க, மங்கள ரோட்டுக்கு கேட்க, மதுரை ரோட்டுக்கு மேற்க, மங்கள ரோட்டுக்கு கேட்க,
மைதானம் உள்ள காட்டுக்குள்ள அவ்வளவு வேகம் கிடையாது. அடி மதுரை ரோட்டுக்கு மேற்க நல்ல மைதானம் உள்ளதா தோக்கா.
மதுரை ரோட்டுக்கு மேற்க, இந்த மங்கள ரோட்டுக்கு மேற்க,
மைதானம் உள்ள காட்டுக்குள்ள ரோட்டு கட்டிட கட்டினதாரி.
ரோட்டுக்கு மேற்க,
அடி கட்டிட ரோட்டு சோறு நீ கணக்குடனே கூறு. நல்ல கட்டண ஜோர கட்டின முதலாளி அந்த ஊரு.
ஏய் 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 தா தா ஏ தா ஏ தா ஏ தா ஏ தா போடுறா போடுறா.
இருக்கட்டுமா ஒரு வருகிறே. ரெண்டு ஆட்டம் தப்பாட்டம். ரெண்டு ரெண்டு தான் எப்ப
அட போய அட போய.
அடி வட்டப்பட்டு காரி வளவு கொண்ட காரி
போட மாட்டான். நாங்க என்ன சொல்லுமா அதுக்குள்ளவா? நீ ஏகப்பட்ட வட்ட போட்டுக்காரி பார்த்திருப்ப கொசூர்ல. எதுல விட்டாய? ஐயோ அந்த ஆளு சொன்னது நான் மறந்து போயிட்டேன் பிள்ளை. தப்பாட்டம் ரெண்டு ஆட்டம் ரெண்டு ஆட்டம் ரெண்டே ரெண்டு அல்லது நாலு.
தயவு செய்து சொல்ற, ரெண்டுக்கு மேல ஆடிடாதுங்க.
அதெல்லாம் முடியாது
அப்புறம் சொல்லிக்கு படத்துக்கு நான் பாட்டு.
ரெண்டு ஆடியே ஆகணும். வெள்ளி மலை உரத்தில வர கொடிக்க போற உள்ள
வர கிடைக்க போற உள்ள வெள்ளி மலை வர கிடைக்க போற உள்ள
உள்ள நானும் வாரே. சொல்லு உள்ள வந்தாரு.
காரே
சொல்லு உள்ள வந்தாரு.
வெள்ளி மலை ஓரத்தில் வர கிடைக்க போற உள்ள வெள்ளி மலை ஓரத்தில் வர.